Welcome to Umaachi Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி வந்து நம்ம வந்து புளிச்ச மோர் இருந்ததுன்னா ஒரு மோர் அரை கப் எடுத்துங்க. அரிசி மாவு ஒரு டம்ளர் போட்டிருக்கேங்க. நீங்கள் வந்து எப்படி இருக்கு பாருங்கள். தயிராக இருந்ததுன்னா ரொம்ப புளிப்பாக இருந்தால் கால் டம்ளர் கூட ஊற்றிக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு பசங்க பதங்க, சப்பாத்தி மாவு பசையோம்ல அந்த பதத்துக்கு இப்படி பிசைஞ்சுங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு தேவையானது, இதுக்கு என்னென்ன தேவைன்னா பச்சை மிளகாங்க, இஞ்சி, கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேங்க. கைப்பிடி அளவு கருவேப்பிலை எல்லாம் போட்டு மி மிக்சியில் அடிச்சுங்க. நல்லா நொர நொரப்பாக கொஞ்சம் அந்த தயிரோ மோரோ என்ன வச்சுருக்கீங்களோ அதை ஊற்றியே நல்லா அடிச்சுங்க. அடிச்சுட்டு என்ன பண்ணணும், மிளகு மிளகு வந்து கொஞ்சம் தட்டி போடுங்க. மிக்சியில் போட்டால் நைஸாகிடும், நல்லா இருக்காது அது ஃப்ளேவரு. கல்லில் வச்சு தட்டி போட்டுருங்க மிளகை. ஜீரகத்தை முழுசாக போட்டுருங்க. மிளகு ஜீரகம் அதில் போட்டேன். அவ்வளோதாங்க. இதை வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இது மஞ்சத்தூள் இல்லாமங்க நல்லா புளிப்பு தயிராக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் புளிச்சிருக்கணும், ரொம்ப புளிக்க வேணாம். ரொம்ப கொஞ்சம் புளிப்பு இருந்தால் தாங்க டேஸ்ட் நல்லாயிருக்கும். புளிப்பு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி இப்போ பூரி போட்டுடலாம் நம்ம. இதில் மறக்காமல் பெருங்காயம் போட்டுங்க, சொல்ல மறந்துட்டேன். பெருங்காயம் கொஞ்சம் நல்லா கால் ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் கூட போடலாங்க இந்த அளவுக்கு மாவுக்கு. இது பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக உருட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா, சிலிண்டர் மாதிரி நீட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம அப்படியே பிட்டு பிட்டு உருண்டை உருட்டை ஒத்தாப்பில் வருங்க. இப்படி ஒத்தாப்பில் வந்துடும் நமக்கு உருண்டை. இப்போ கொஞ்சம் பெருசு சின்னதாக வராது, குடும்பமான வர கொஞ்சம் ஒத்தாப்பில் இருக்குங்க. இந்த நடுப்பகுதியில் இந்த பிரிண்ட்டு போட்ட இடம் அடியில் இருக்க மாதிரி பார்த்துங்க. இந்த பிரிண்ட்லாம் அடியில் இருக்க மாதிரி வச்சுட்டு உள்பகுதி இது பிளாஸ்டிக் கவரில் நல்லா நடுப்புற உண்டி எண்ணெய் நல்லா தடவி விட்டுருங்க. தடவிக்குங்க. இந்த ஓரெல்லாம் தேவையில்லை, பெரிய கவராக இருந்தால் இந்த ஓரெல்லாம் தேவையில்லைங்க. ஓரளவுக்கு இந்த அளவுலேருந்து இந்த அளவு வரையும் எண்ணெய் தடவிக்குங்க. அதுக்குள்ளே தான் நம்ம பூரி போட போகிறோம். இந்த மாதிரி நடுப்புற வச்சுட்டு இந்த கவரை எடுத்து இப்படி மூடிங்க. இங்கே கொஞ்சம் கேப் இருக்கணுங்க. கேப் இருந்தால் தான் அது ரவுண்டாக வர இடம் கிடைக்கும். அந்தமாரி பார்த்துங்க. இப்போ இதேமாரி ஒரு காஃபி டமரா அதுமாரி எடுத்துங்க. இந்த நான் இந்த மாரி சம்படம் எடுத்திருக்கேன். இதால் ஒரு ப்ரெஸ்ஸுங்க, அவ்வளோதான். நம்ம ப்ரெஸ் பண்ணால் ரவுண்டாக வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. ரொம்பவும் இந்த மாவு தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் ரொம்ப எண்ணெய் இழுக்காது. எண்ணெய் இல்லாமல் இருக்கும், இல்லைன்னா சொத சொதன்னு இருக்கும். இப்போ இதை எடுத்து எண்ணெயில் போடணும். இதேமாரி போட்டு வச்சுக்கலாங்க. ஒரு அஞ்சாறு போட்டு வச்சுப்போம். மாரி திக்னஸான நீட்டு கவராக எடுத்து வச்சுங்க. எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு போட இப்படி மடக்கி போட கரெக்டாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இப்படி மடக்கிறோம் பாருங்கள். இப்படி மடக்க வரணும் சதுரமாக. அந்தளவுக்கு இருந்ததுன்னா நல்லா இருக்குங்க. நம்ம என்ன பண்ணுங்கள், இந்தமாரி கவரெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. நல்லா சோப் போட்டு கழுவி வாஷ் பண்ணி கொஞ்சம் க க கொடியிலே கிளிப்பை போட்டு வச்சுட்டிங்கன்னா காஞ்சிரும். நல்லா ட்ரை ஆகிட்டு நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் கவரில் மடித்து வச்சு கட்டி வச்சுங்க. அடுத்ததுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்க யூஸாக இருக்குங்க. இந்தமாரி மடக்கிறதுக்கு இந்தமாரி டக்குன்னு அவசரத்துக்கு கிடைக்காது. நம்ம எதனா பண்ணணுன்னா இந்த மெத்தட் ஈஸியாக இருக்கு பாருங்கள். எல்லாம் இதுமாரி அழுத்தி அஞ்சு நிமிஷத்தில் போட்டேங்க. நம்ம அப்பள குழவி வச்சுலாம் திரட்டிகிட்டு இருக்க வேணாம். இந்தமாரி நல்லா திக்கு கவர் இருந்ததுன்னா நீட்டாக இருக்கணும் அந்த கவர். அதை ஒண்டி பார்த்துங்க. மடித்தா சதுரமாக வரணும். மடித்தா இந்தமாரி சதுரம் இருக்கணும். நான் அந்தமாரி பார்த்து இந்தமாரி எடுத்து வச்சுங்க.
இதுதாங்க பெஸ்ட்டு. இந்த இது பாருங்க போட்டுட்டேன். இதுவும் இது வந்து சாதா மஞ்சத்தூள் போடாது, இது மஞ்சத்தூள் போட்டதுங்க. இதெல்லாம் இப்போ பொரிச்சிடலாம். இப்படி கையை மேலே வச்சு பார்த்தீங்கன்னா நல்லா சூடு தெரியுங்க. கொஞ்சம் தூரமாக வச்சுங்க. இப்படி தொட்டு பார்த்தாலே சூடு தெரிஞ்சால் எண்ணெய் சுட்டுருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டு நான் ஏற்கனவே போட்டு எடுத்திருக்கேன் பாருங்கள். எண்ணெய் நாளும் எடுத்திருக்கேன். இந்தமாரி நான் எண்ணெய் கம்மியாக வச்சுங்க, ஏன்னா சுட்டை நான் ரொம்ப சேராமல் இருக்கும். இன்னும் கொஞ்சம் குழியாக இருந்தால் டக்குன்னு போய் உள்ளே வேகும். இதை தட்டையாக இருக்கிறத வச்சுட்டேன் நான். அதுமாதிரி குழியாக இருக்க எண்ணெய் சட்டினா கொஞ்சமாக எண்ணெய் போட்டால் போதும், நமக்கு உள்ளே முழுகி கொஞ்சம் வேகுங்க. அதை தான், வேறு ஒன்றும் இல்லை. இதாங்க இந்த அளவு செவந்தாலே போதும், ரொம்ப நேரம் வேக வேணாம். இந்த அளவு வந்துட்டாலே ரெடி ஆயிடுச்சுங்க, அவ்வளோதான். கொஞ்சம் நல்லா இருகலாக கொஞ்சம் பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் ரொம்ப இழுக்காதுங்க. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. எண்ணெய் ரொம்ப இழுக்காது. இது ரொம்ப எண்ணெய் இழுக்கலைங்க, ட்ரையாக தான் இருக்குது. ரொம்ப எண்ணெய் இல்லை, நல்லா இருக்குது. இந்த இது பாருங்கள், இதில் நல்லா மிளகு ஜீரகம் எல்லாம் தெரியுதுங்க ஒயிட்டாக இருக்கிறதுனால. அப்பப்போ போட்டுங்க, முன்னாடியே போட வேணாம். அப்பப்போ போட்டு போட்டு ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துங்க. தீயில வச்சு, மிதமான தீயில வச்சு வேக வச்சுங்க. அப்பப்போ ப்ரெஸ் பண்ணிங்க. ஒன்று வெந்துட்டு இருக்கும் போதே இன்னொன்று அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்க. அந்த மாதிரி பண்ணிங்க. ஏன்னா நான் போட்டு வச்செல்லாம் எடுக்கும் போதே உடையுதுங்க, இந்த மாதிரி உடஞ்சிரும். அதனால் அப்பப்போ இந்த மாதிரி நம்ம எடுக்கும் போது உடஞ்சிரும். அப்பப்போ போட்டு ஒன்று ஒன்றா ப்ரெஸ் பண்ணி போட்டுங்க. நம்ம ஒன்று வேகும் போதே இன்னொன்று ப்ரெஸ் பண்ணிங்க. ஏன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சா உடையுது. அப்படி இல்லைன்னா நான் இதில் க்ரீஸ் பண்ணிங்க. க்ரீஸ் பண்ணிவிட்டு வச்சிங்கன்னா எடுக்கும் போது உடையாது. நம்ம இதை க்ரீஸ் பண்ணாமல் தானே வச்சுருக்கோம், ஆயில் போட தடவாமல் தானே வச்சுருக்கோம். அதனால் எடுக்கும் போது உடையுதுங்க, வேறு ஒன்றும் இல்லை. நிறைய போடுறதா இருந்தால் இந்த மாதிரி பெரிய தட்டில் நல்லா எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. எடுக்கும் போது ஈஸியாக உடையாமல் வரும். இங்கே பார்த்தீங்களா நல்லா உப்பி வந்திருக்கு. கொஞ்சம் கனமாக போட்டிங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் எண்ணெய் கூட குடிக்கும். அதுக்காக நாங்கள் கனமாக வேணான்னு தட்டை தட்டையாக போட்டிருக்கேன். இந்த மாதிரி கனமாக போட்டிங்கன்னா பூரி மாதிரியே உப்பி வருங்க.
சூடாக சாப்பிடும் போது நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க. மேல் பகுதி மொறு மொறுனும் உள்ளே அப்படியே சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். சூடாக கொஞ்சம் மொறு மொறுன்னு எடுத்து பாருங்கள், நல்லாயிருக்கும் கொஞ்சம். இதுக்கு சாம்பார் நல்லா இருக்குங்க. சாம்பார் தொட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா நம்ம சட்னி எது வேணுமோ நம்ம தொட்டு சாப்பிட்லாங்க.
பூரி ரெடிங்க. சூப்பராக வந்திருக்கு. அவசியம் செஞ்சு பாருங்கள். நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக புளிப்பாக நல்லா இருக்குங்க. ரொம்ப எம்மியாக இருக்குது. சூப்பர். அவசியம் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணிங்களா, நல்லா இருந்ததா கமெண்டில் பண் கமெண்ட் பண்ணுங்கள்.